ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன் மனதில் இப்போது சந்தேகங்கள் எழுந்திருப்பது உண்மையா பொய்யா என்று சொல்லத்தான் வந்தேன். ஏதோ தெரியவில்லை, என் மனதிற்கு ஏதோ படுகிறது, தவறான விஷயம் ஏதோ தினமும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்று உன் ஆழ் மனது நினைப்பதை நான் இன்று சரியா தவறா என்று கூற வந்திருக்கிறேன். பார்க்கும் நபர்களின் மீது உனக்கு சந்தேகங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உனக்கு எதிரே இருப்பவர்களும் சரி, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களையும் சரி, நீ இப்போது ஒரு பயத்தோடு தான் பார்த்து கொண்டிருக்கிறாய். எந்த நேரம் யார் எப்படி திரும்புவார்கள் என்று தெரியாமல், அவர்கள் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் முகம் கொடுத்து பேசுவதில்லை இப்போதெல்லாம். உன்னை பார்த்தால் கூட கண்டுகொள்ளாமல் போய்விடுகிறார்கள். மீறி உன்னை பார்க்க வேண்டிய சூழல் வந்தாலும் முன்பு போல அவர்கள் முகத்தில் புன்னகை இருப்பதில்லை என்பதையும் நீ அறிந்து வருத்தங்களும் பட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். அன்பு பிள்ளையே, இவர்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிடு பிள்ளையே. ஒரு நேரம் போல ஒரு நேரம் இவர்கள் எல்லாம் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வேண்டிய நேரம் உன்னிடத்தில் சிரித்து பேசுவார்கள். அவர்களுக்கு நீ தேவையில்லை என்ற போது பார்த்தும் பார்க்காதது போல போய்விடுவார்கள். மீண்டும் ஒரு நாள் நீ தேவைப்படுவாய், அன்று உன்னை தேடி வருவார்கள். இப்படிப்பட்டவர்கள் எதற்கு உனக்கு? என்றும் நீ வேண்டும் என்று நினைப்பவர்களை மட்டுமே உன் அருகில் வைத்துக்கொள். தேவைக்கு பழகுபவர்களை தள்ளி வை, அதுதான் உனக்கு நல்லது. வேண்டுமென்றால் எடுத்துக்கொள்வதும் வேண்டாம் என்றால் தூக்கி போடுவதும் ஒரு நாள் போல ஒரு நாள் இருக்காது என் பிள்ளையே. அவர்களை எல்லாம் வேண்டும் என்று இழுத்து வைத்துக் கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து விடுவாய். அது மட்டுமல்ல, உனக்கு பின்னால் உனக்கு பெரியவராக வேலை செய்யும் ஒருவரிடத்தில் உன்னை பற்றிய தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி உன் மீது வீண் பழியை போட்டுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீ வேலை பார்க்கும் இடத்தில் பல தடைகளும் பல சங்கடங்களும் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அங்கேயும் ஒரு சில பேர் அப்படித்தான் இருந்து வருகிறார்கள். அது என்னவோ தெரியலை, என்னை பார்த்தால் ஏன் இப்படியெல்லாம் அவர்களுக்கு தோன்றுகிறது என்று நீயே பலமுறை யோசித்திருக்கிறாய். அங்கே இருக்கும் அனைவருமே ஒன்று சேர்ந்து கொள்கிறார்கள், என்னை மட்டும் தனிமைப்படுத்துகிறார்கள். இது நீ வேலை பார்க்கும் இடத்தில் மட்டுமல்ல, நீ குடியிருக்கும் இடத்திலும் அதுதான் நடக்கிறது, உன் குடும்பங்களிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் என்றதினால் நீ தவறு ஏதும் செய்துவிட்டாய் என்று வீண் பழியை நீயே எடுத்து போட்டுக் கொள்ளாதே. உனக்கு நடிக்க தெரியவில்லை. நடிக்க தெரிந்தவர்கள் எல்லாம் கூட்டமாகத்தான் இருப்பார்கள். நடிக்க தெரியாதவர்கள்தான் தனிமையில் நிற்பார்கள். உனக்கு நடிக்க தெரியவில்லை என் பிள்ளையே. இந்த காலகட்டமே நடிப்பில்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. நடிப்பவர்களுக்குத்தான் நல்ல வாழ்க்கை. நடிக்க தெரியாதவர்கள் நடுத்தடத்தில் அனாதையாக நிற்க வேண்டியதுதான் இந்த காலகட்டத்தின் சூழ்நிலை என்பதை புரிந்து கொள். அதற்காக நானும் நடிக்க பழகட்டுமா என்று கேட்காதே. உனக்கு நடிக்க தெரியாததால் தான் தெய்வங்கள் உனக்கு துணையாக நிற்கிறது. பச்சோந்தியாக இருக்கும் மனிதர்களுக்காக நடிப்பை நீ கற்றுக்கொண்டால் உன்னை சுற்றி இருக்கும் தெய்வங்கள் உன்னை விற்று அகன்றுவிடும். பால் போல வெள்ளையுள்ளம் கொண்ட என் பிள்ளைக்கு தெய்வ சக்திகள் என்றும் உனக்கு துணையாக இருக்கிறது. அதனால் தான் இப்போதும் கூட இவர்களுக்கு மத்தியில் நீ உயிரோடு இருக்கிறாய். தங்கமே, உயிரோடு நீ இருக்க காரணமே உன்னுடைய தெய்வங்கள் தான் காரணம். சரி, தினம்தோறும் உன் வீட்டிற்கு வெளியே என்ன நடந்து கொண்டிருக்கிறது சொல்லட்டுமா? பொறாமைக்காரர்கள், வயிற்றெரிச்சல் பிடித்தவர்கள், நீ நாசமாக வேண்டும் என்று எண்ணுபவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? நீதான் அவர்கள் குடும்பத்தின் மீது கண் வைத்து விட்டாயாம். உன் பொல்லாத கண்ணால் அவர்களுக்கு கஷ்டங்கள் வருகிறதாம். நீதான் ஏதாவது அவர்களுக்கு பண்ணிவிடுவாயோ என்ற பயத்தில் இருக்கிறார்களாம். என்ன செய்கிறார்கள் தெரியுமா? எலுமிச்சம்பழத்தை அவர்கள் வீட்டையும் அவர்களையும் சுத்தி கொண்டு அதன் சாறை உன் வீட்டு வாசலில் பிழிந்து விடுகிறார்கள். நடந்து கொண்டிருக்கிறது. நீ கவனித்து பார்த்தால் அது உன் கண்களுக்கு தெரியும். இப்படிப்பட்டவர்களுக்கு முன்னால் நீ மகிழ்ச்சியோடு வாழ்வதை அவர்கள் கண்கள் பார்க்க வேண்டும். நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதை அவர்கள் கண்கள் பார்க்க வேண்டும். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நான் வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பிராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்று என்னை ஏளனப்படுத்தாதே. உன் நல்லதற்காகத்தான் சொல்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.